இதற்கு பிறகாவது ஒன்றிய அரசு இடியை தவறாக பயன்படுத்துவது விட்டுவிட்டு அந்த அதிகாரிகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள்லாம் பார்க்கலாம். கேரளாவில் ரெண்டு கோடி ரூபாய் ஒரு ed அதிகாரி லஞ்சம், அதாவது பிளாக்மெயில் பண்ணுற ஒரு நிறுவனமாக ed ஆகிவிட்டு, தமிழ்நாட்டிலேயே ஒரு டாக்டர் இடத்துல திண்டுக்கல்லில் லஞ்சம் கேட்டு அந்த அதிகாரிகள் கையும் களவுமாக பிடிபட்டதெல்லாம் இருக்குது. ஆக ed என்பது பிளாக்மெயிலிங் ஆர்கனைசேஷன் மாதிரி.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்ட அமலாக்கத்துறை விசாரணைக்கு டெல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய தடை மூலம் சம்மட்டடி கொடுக்கப்பட்டுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் திரு rsbharathi அவர்கள் இன்று chennai annaarivalayத்தில் செய்தியாளர்களை சந்தித்தது. அவர் பேசிய அந்த கருத்தை தற்போது நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். என்போர்ஸ்மெண்ட் டைரக்ட் என்று சொல்லப்படுகின்ற அமலாக்கத்துறை என்பது மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜக அல்லாத ஆட்சி நடைபெறுகின்ற மாநிலத்தில் யார் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் mkstalin அவர்களுடைய தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து தொடர்ந்து மக்கள் மத்தியிலே செல்வாக்கோடும் இருக்கிறது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கு பிறகு நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்று வருகிறது. இதனை கண்டு தாங்கிக் கொள்ள முடியாமல் எப்படியாவது இந்த அரசாங்கத்திற்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் இன்னும் தேர்தலுக்கு ஏழு மாதமே இருக்கிற வேளையில் அமலாக்கத்துறையின் மூலமாக முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. தமிழகத்திலே தொடர்ந்து பல காலமாக டாஸ்மார்க் பற்றி பல வழக்குகள் நிலுவையிலே இருந்து வருவதை மறைத்துவிட்டு திமுகவின் மீது பழி சுமத்துகிற வகையில் அமலாக்கத்துறை மூலம் பத்திரிகையில செய்தி வெளியிடுவதும் பாஜகவுடைய தலைவர்கள் வாய்க்கு வந்தபடி பேசுவதும் தொடர்ந்து வாடிக்கையாக இருந்து வருகிறது. அதற்கெல்லாம் ஒரு சம்மட்டி அடி கொடுப்பதை போல இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதித்துள்ளது.
இது தமிழக மக்களுடைய உணர்வுகளை மதிப்பதோடு மட்டுமல்ல, அமலாக்கத்துறையின் அக்கப்போர்களுக்கு முடிவு கட்டி இருக்கிறது. ஆகவே இந்த தீர்ப்பை திராவிட முன்னேற்றக் கழகம் வரவேற்கின்றது. அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு நீதிமன்றமே தடை கொடுத்த பிறகு, அதுவும் உச்ச நீதிமன்றமே தடை கொடுத்து விட்ட பிறகு வேறொன்றும் தேவையில்லை. கடுமையான கண்டனம் கூட தெரிவிப்பதாக சொல்கிறார்கள். ஆகவே இதன் பிறகாவது ஒன்றிய அரசு அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்துவதை விட்டுவிட வேண்டும். அமலாக்கத்துறை எப்படிப்பட்ட நிறுவனம் என்றால், கேரளாவில் இரண்டு கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் பெற்றபோது பிடிபட்டார். அதனால் அந்த மாநிலத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளுடைய நடவடிக்கைகள் அனைத்தும் விசாரிக்கப்பட இருக்கின்றன. தமிழ்நாட்டிலேயே ஒரு டாக்டரிடத்திலே திண்டுக்கல்லிலே லஞ்சம் கேட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் கையும் களவுமாக பிடிபட்டனர். ஆகவே அமலாக்கத்துறை என்பது பிளாக்மெயிலிங் ஆர்கனைசேஷன் மாதிரி இந்தியா முழுவதும் செயல்படுவதை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறு தனது அறிக்கையின் மூலமாக செய்தியாளர்களுடைய சந்திப்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் திரு rsbharathi அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.